இதை பற்றிலாம் பேசுகிறத விட இந்நேரம் அதிமுகவினுடைய இந்த மகளிர் அணி, இளம் பெண்கள் பாசறை, இந்நேரம் அந்த சீவக்கட்டை மரம், பிஞ்ச செருப்பு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த ஒருத்தர் திரியிறான்ல சீமான் அப்படின்னு சொல்லிட்டு, சீவக்கட்டை சீமான், அவன் வீட்டு முன்னாடி போய் நேரம் நின்றுக்கணும். என்னென்னா வாய் இருக்கு அப்படின்றதுக்காக இந்த நாய் சீவக்கட்டை சீமான் அப்படின்ற இந்த நாய் ஒருமை அவநாகரிகமான வார்த்தை, ஆமாடா அப்படிதான்டா, உனக்கு என்னடா மயிர் மரியாதை, என்னன்னா அவனுக்கு தான் பேச தெரியும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கானுங்க. சாட்டையாகட்டும் இவனாகட்டும், அப்புறம் 2-3 பேர் இருக்காங்க நாம் தமிழர் கட்சியில், அவனுங்களுக்கேத்தா வாய் இருக்கு, அவனுங்களுக்கேத்தா பேச தெரியும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க. என்னடா அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல இது மாதிரி ஒரு நம்ம சேனல் ஆகட்டும் இல்லை வியூவர்ஸ் ஆகட்டும், ஸோ இதை கருத்தில் கொண்டு இதை நான் பேசாமல் கடந்து போகிறேன். ஆதங்கமாக இருந்தாலும் கூட இதை பேசக்கூடாதே, நான் உடக்கம் அப்படின்ற சபை இடம் பொருள் ஏவல் இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்திற்காக இந்த நாயை நான் திட்டாமல் தவிர்த்து போக வேண்டிய ஒரு சூழல். ஏன் இவ்வளோ கோபம் அந்த நாய் மேலே அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பெரிய ஒரு அறிவாளி, தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே முட்டாள்கள், மற்ற அரசியல் கட்சிகள்லாம் வந்து என்னமோ அயோக்கியத்தனம் பண்ணுற மாதிரி, இவங்க மட்டும்தான் வந்து மிகப்பெரிய ஒரு யோக்கிய மாதிரி, யோக்கியமான ஒரு கட்சி நடத்துகிற மாதிரி ஒரு நினைப்பில் இருக்கக்கூடிய சீமான் என்கிற சீவக்கட்ட தெருநாய். இந்த நாய் வந்து விக்கிரவாண்டியில் மண்ணை கவுது, கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஓட்டு கூட வாங்க முடியல, டெபாசிட் கூட வாங்க முடியல, படுதோல்வி அடையுது பரதேசி. அதற்காக ஒரு ப்ரெஸ் மீட்டு சென்னையில் பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டு நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட்டில் அந்த நாய் பேசினதுக்கும் கேட்ட கேள்விக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு கேள்வி வருது, அந்த கேள்விக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பதிலை அந்த நாய் சொல்லுது. என்னடா அப்படின்னா, திராவிட அரசியல் பேசுனீங்க, பார்ப்பனியத்திற்கு எதிரான திராவிட அரசியல் பேசுனீங்க, ரெண்டு இரும்பெரும் திராவிட தலைவர்களுக்கு மத்தியில் ஒரு பெண்மணியை படுக்க வச்சிருக்கீங்க. இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. என்ன சொல்கிறதுன்னா, இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இது மாதிரி நாய்களுக்கிட்ட போயிட்டு அவங்க யார் தெரியுமா, என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு விளக்கம் கொடுக்கறதோ அவங்களுடைய சாதனையை சொல்கிறதோ வந்து முட்டாள்தனம். அந்த நாய்களுக்கு புரிகிற மொழியில், அந்த நாய்களுடைய மொழியிலே இதுங்களுக்கு பதில் சொன்னாதான் இதுங்களுக்கெல்லாம் உரைக்கும். சீமான் அவர்களே, இந்த நீங்கள் வந்து எங்கே படுத்தீங்க, நடுவில் படுத்தீங்களா, சைடில் படுத்தீங்களா, மேலே படுத்தீங்களா அப்படின்றது கயல்விழி அக்காட்ட கேட்குறத விட நம்ம விஜயலட்சுமி ஆண்டிகிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க.
ஏண்டா என்ன சொல்றது, அன்னைக்கே வந்து அம்மையார் வந்து ஒன்று முடிச்சு விட்ருக்கணும். ஒரு பேட்டியில், ஒரு மீட்டிங்கில் அதே நான் இதை சொல்லுது, சீமானே தான் சொல்லுது. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது விஜயலட்சுமி கத்தும் போது இந்த அம்மையார் வந்து த்ரோயிட் அப்படின்னு சொல்லி இது அப்படி தான் கத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த மேட்டரை தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அம்மையாரை பற்றி இந்த சீமான் நாயே சொன்னிச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து அதையே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக்கி சீமானை ஒழிக்கணும்னு நினச்சிருந்தா ஒழிச்சிருக்கலாம். அதை பண்ணாமல் அம்மா விட்டதுனால தான் இன்னைக்கு இந்த நாயே ஜெயலலிதா அம்மையாரை பற்றி இவ்வளோ கீழ்த்தனமாக வந்து விமர்சனம் பண்ணுது. இந்த நாய்க்கு எவ்வளோ ஒரு நெஞ்செழுத்தோ. அது அந்த கேள்விக்கு அடுத்து பத்திரிகையாளர் இருந்த ஒரு சொல் வருது, ஏங்க இது தவறான ஒரு வார்த்தைங்க, இது தவறாக இருக்குது, இது வந்து சரியான ஒரு வார்த்தை இல்லை, இது ஒரு தவறான வார்த்தை அப்படின்னு பத்திரிகையாளர் சொல்கிறாங்க. அப்பயாவது அதை சுதாரிக்க கூடாது. அப்போது நக்கலா திமிரு மயிராக வந்து எதெல்லாம் வந்து தவறான வார்த்தை அப்படின்னு சொல்லுங்க, அதை நான் படிச்சுட்டு வந்து அதை நான் பேசாமல் இருந்துக்கிறேன் அப்படின்னு நக்கல் மயிரை பேசுது. புதைச்சிருக்காங்க அப்படின்னா படுக்க வச்சிருக்காங்க, புதைச்சிருக்காங்கன்னு சொல்ல, படுக்க வச்சிருக்காங்க அப்படின்ட்டு தப்பான சொல்ல, அப்படின்னா சாஷ்டாங்கமாக படுக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவா? அப்போ எகத்தால மயிறு. நீ எங்கெங்க படுத்த அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும் சீமானே. நீங்களாம் ஒரு ஆளு மயிராடா. என்ன சொல்றது, ஒட்டு மொத்தமாக நான் குறிப்பிட விரும்பல. இது ஆரம்பத்திலேருந்தே இந்த நாயை வந்து ஆரம்பத்திலிருந்தே சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு, இவன் தலைவன் இல்லை, இவன் திருட ஏமாத்தி திரியறான், இவன் பின்னாடி போகாதீங்க போகாதீங்க போகாதீங்க, இவன் ஒரு தலைவனே இல்லை அப்படின்னு சொல்லி அடிக்கடி சவுக்கு சங்கர் சொல்லுவாப்புல. அது உண்மை. இவன் கொள்கை கோட்பாடு ஒரு கூந்தலும் இல்லை. சூர்யா, திருச்சி சூர்யா அவங்களுடைய ஒரு வீடியோவில், ஒரு இன்டர்வியூவில் கலாட்டான்னு நினைக்கிறேன், அந்த இன்டர்வியூவில் அந்த நாயை பற்றி அத்தனை அயோக்கியத்தனத்தையும் புட்டு புட்டு வச்சிருக்காப்புல. யார் யார்கிட்ட வந்து எவ்வளோ காசு வாங்குறது, எந்த கட்சிகிட்ட எங்கே காசு வாங்குறது, எப்படி என்ன சொல்கிறது, இந்த திரள் நிதி மயிறு மங்கானி எப்படி ஏமாத்துறது, அப்படி உண்டியல் குலுக்கக்கூடிய இந்த பரதேசி நாய் என்னைக்கு வந்து அதிமுகவினுடைய ஒரு தலைவரை இவ்வளோ கீழ்த்தனமாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்கு. அதாவது தெரியாமல் சொல்லிட்டேன், இதை வாய் தவறி சொல்லிட்டேன் அப்படின்ற பேச்சுக்கு இடமே இல்லைங்க. தெரிஞ்சுதான் அந்த நாய் இப்படி பேசியிருக்கான், தெளிவோடு தான் வந்து இவன் பேசியிருக்கான். அப்படிங்கும்போது இவனெல்லாம் வந்து நம்ம இவனுக்கு விளக்கம் கொடுக்கறதோ இவனுக்கு வந்து மரியாதையாக பதில் சொல்கிறதோலாம் சரியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த திமுக வந்து ஒரு செட்டப் பண்ணாங்க சவுக்கு சங்கருக்கு, அதே மாதிரியான ரியலாக வந்து அதிமுக அதே மாதிரி பாணியில் இந்த நாய்க்கு தக்க பதிலடி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் ஒவ்வொரு தொண்டனுக்கும், அதிமுகவுடைய தொண்டனுக்கும், குறிப்பாக பெண்களுக்கு வந்து இந்த மனசு ஆறும். என்ன வார்த்தைங்க அது? ஒரு சமாதி இருக்கட்டும், சமாதி அப்படின்றது அது ஒரு பொதுவான மக்களுக்கான ஒரு பொதுவான இடம் தான். அந்த இடத்துல தலைவர்களுக்கான சமாதி இருக்கணும், இருக்கக்கூடாது அப்படின்றது தனிப்பட்ட ஒரு விஷயம். அதில் எல்லாத்துக்குமே மாறுபட்ட கருத்து இருக்கலாம், முரண்படலாம், அது சரி, அது ஒரு மேட்ரே இல்லை. ஆனால் ஒரு பெண்மையை வந்து ஒரு தலைவரை இவ்வளோ ரெண்டு பெரிய திராவிட தலைவர்களுக்கு இடையில அது ஒரு பார்ப்பன பெண்ணை வந்து நீங்கள் படுக்க வச்சிருக்கீங்க அப்படின்றது என்ன பொருள்? என்ன பொருள்? இதெல்லாம் தெரியாமே அந்த நாய் பேசும், தெரிஞ்சு தான் பேசுது. இந்த நாயை வந்து இனிமேட்டும் வளர விட்டாங்க அப்படின்னா இது எந்தெந்த இடத்தெல்லாம் வந்து வாய் வைக்கும் அப்படின்னு தெரியாது. இது வாய் வைக்கிற இடம் எல்லாமே வந்து எதையாவது நாலு எலும்பு கிடைக்காதா அப்படின்ற ஒரே காரணத்திற்காக தான் வந்து இந்த நாய் இப்படி பேசிட்டு இருக்கு. இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரத்தில் இந்த நிலையில ரெண்டு ஆபத்தான அரசியல்வாதிங்க யார் அப்படின்னா, ஒன்று சீமான். இந்த நாய் இது மாதிரி பேசி பேசியே பொழப்பு நடத்திட்டு இருக்கு, வாயை வாடகை கூட்டியே வந்து பொழைச்சிட்டு இருக்கு. கட்சி ஜெயிக்குதா இல்லையா, அவனை நம்பி வரவன் ஜெயிக்கிறானா இல்லையா. இந்த சீமான் மீது எனக்கு ஏன் இவ்வளோ கோவம் அப்படின்னா, மற்ற கட்சியிலேயாவது ஒரு மீட்டிங்க்கு போகிறது அப்படின்னா அந்த கட்சி காசு கொடுக்கும். ஆனால் சீமான் நாம் தமிழர் கட்சியில் ஒரு மீட்டிங் அப்படின்னா இந்த கூலி வேலைக்கு போகிறவன், கம்பெனிக்கு வேலைக்கு போகிறவன், ஏதோ ஷோரூமுக்கு வேலைக்கு போகிறவன், அங்கே இங்கேன்னு வேலைக்கு போகிறவன், மாதம் 10,000 8,000 சம்பளம் வாங்குறவன், அவன் கையிலேருந்து காசை போடுவான். காசை போட்டு இப்படி பேசி பேசியே வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்கான் அந்த பசங்களெல்லாம். பாவம், இவனுங்க பஸ் எடுத்துகிட்டு இங்கேருந்து சென்னைக்கு அங்கே இங்கேன்னு போவானுங்க. அப்படி போகும்போது ஒரு வீடியோவில் அந்த நாய் சொல்லுது, ஒரு தொண்டர் வந்து சால்வை போடுறாரு, இது எதுக்காக 10 பைசாவுக்கு உதவுமா, நிதி கொண்டு வந்தியா, நிதி கொண்டு வந்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சால்வையை தட்டி விட்டு போகிறான். இவனை நம்பி வந்து இளைஞர்களாகட்டும் இல்லை ஒரு சில கட்சியிலிருந்து வேற கட்சியில் போகிறவங்களா எப்படி போகிறாங்க அப்படின்றது தெரியல. இவ்வளோ கேவலமான ஒரு ஆள் இந்த மனுஷன். ஆனால் இவனுங்களுக்கெல்லாம் வந்து அதிமுக என்ன சொல்கிறது அப்படின்னா, சாட்டெல்லாம் யார், அவனாம் ஒரு மயிரா, அவனாம் ஒரு ஆள் கூந்தலா, அவனை திமுக கைது பண்ணுறாங்க. இபிஎஸ் அவர்கள் அவனுடைய கைதை கண்டிக்கிறாரு, அறிக்கை வெளியிடுறாரு. எதன் அடிப்படையில் அப்படின்னா, அவனுங்களுடைய தயவால தான் திமுக வந்து 2026 சந்திக்க போகுது அப்படின்னு ஒரு பொய்யா. இதெல்லாம் வந்து அவனுங்க யார், அதிமுக வந்து இவனுங்கிட்ட போய் நிற்குமா அப்படின்னா அது ஒரு தமாசான ஒரு விஷயம். அந்த ஆங்கிளில் நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது வேஸ்ட் ஆஃப் டைம். அதை பேசுறதுக்கான ஒரு கண்டென்ட்டே கிடையாது. இபிஎஸ் பேசுவதற்கான ஒரே காரணம் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட போதும் அதே தான் பேசினார். இது வந்து ஒரு ஆட்சியாளர்கள் வந்து சுட்டி காட்டுறது, சமூக செயல்பாட்டாளர்கள் உங்கள் கட்சியிலேருந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க அடக்குமுறையின் மீது ஆளுங்கட்சிக்காரங்க ஒரு அராஜகத்தை கட்டவிழ்த்து விடுறாங்க அப்படின்னா அது எதிர்க்க தான் செய்வாங்க, அதற்கு ஒரு கண்டனத்தை தெரிவிப்பாங்க. அதை எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற முறையில் அதிமுக இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நாய்ங்க என்ன பண்ணுது அப்படின்னா, ஏதோ பழமொழி சொல்லுவாங்களே, எதையோ கூட்டி எங்கேயோ வச்சா ஏதோ ஒன்று பண்ணாம அது மாதிரி தான் வந்து இவனுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்றது குறிப்பாக கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரையும் சொல்ல, சீமான் அப்படின்ற ஒரு ஆபத்தான ஒரு மனுஷன், ஆபத்தான ஒரு அயோக்கிய பையன் அப்படின்றதாங்க நிதர்சனம் உண்மை.